ஓம். ஓரெழுத்து மந்திரமாம் ஓம் என்று சொல்லுவோம். ஈரெழுத்து மந்திரமாம் ராமா என்று சொல்லுவோம். மூன்றெழுத்து மந்திரமாம் முருகா என்று சொல்வோம். நான்கெழுத்து மந்திரமாம் விநாயகா என்று சொல்வோம். ஐந்தெழுத்து மந்திரமாம் நமச்சிவாயா என்று சொல்லிடுவோம். ஆறெழுத்து மந்திரமாம் சரவணபவ என்று சொல்லிடுவோம். ஏழு எழுத்து மந்திரமாம் ஆதிபராசக்தியை சொல்லுவோம். எட்டெழுத்து மந்திரமாம் ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா. திருப்பதி மலையில் இருப்பவனே எம் தீவினையெல்லாம் தீர்த்திடுவாய். பக்தர் தம் மனதில் வசிப்பவனே எம் பலவினையெல்லாம் தீர்ப்பவனே. ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா. மீனுருவாக ஆனாய் நீயே எம் மன இருளை அகற்ற வாராயோ. கூர்மவதாரம் எடுத்தாய் நீ எம் ஊழ்வினை அகற்ற வாராயோ. ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா. வாரக மூர்த்தியாய் வந்தாயே எம் வல்வினை அகற்ற வாராயோம். நரசிம்மம் எனமே வந்தாயே எம் தீவினை அகற்ற வாராயோம். ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா. வாமனனாக வந்தாய் நீயே ஓர் வடிவழகனே வாராயோம். நரநாராயணனும் நீதானே முன் பரசுராமன் என வந்தாயோம். ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா. பாரோர் உய்ய செய்தாயே ஸ்ரீராம அவதாரம் எடுத்தாய் நீயே. பாரோர் உய்ய செய்தாயே ஸ்ரீராம அவதாரம் எடுத்தாய் நீயே. ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா. ராவணனை வதம் செய்தாய் நீ ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம் எடுத்தாய் நீயே. ஹரி கோவிந்தா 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 ஹரி கோவிந்தா. கோபிரமையில செய்தாயே ஸ்ரீ ராமகிருஷ்ண ஹரி கோவிந்தா. திருப்பதி மேவிய சுந்தரனே எம் தீவினை எல்லாம் தீர்த்திடுவாய். ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா.
நல்லா வாங்கி குடி.
அம்மாளுக்கு பாதி இங்கே பாதி.
இங்கே பாதி வைக்காத, பாதி வச்சு மீதி எடுத்து வை. அந்திரன் குண ஆத்ம ஸ்ரீராமா ஆனந்த படல் அழுதியில் ராமா இந்திராதி தேவர்கள் வேண்டும் ஸ்ரீராமா. இகத்தில் இகத்தில் அசுரர்களை அழித்த ஸ்ரீராமா பரதலட்சுமணனை சத்ருகள் ராமா கூடவே பிறந்திடு தசர ராமா ஆடக்குனி அடித்த ஸ்ரீராமா விஸ்வாமித்திரர் குவன் கூடிய சென்ற கற்ற ஓ ராமா யாகமும் தபசும் ரத்திக ராமா சுபாகுரன் தாடகை வயத்த ஸ்ரீராமா லட்சுமணன் உதவிய வெற்றிய ராமா முனிகள் சுதிக்கும் தங்கிய ராமா மூர்க்கர் அண்டாது காத்த ஸ்ரீராமா பால பருவம் கடந்த ராமா பக்தர் ஞானி ஜனகன் மகளாய் எல்லா உலகத்தாயும் ராமா கல்லாய் சமைந்த காரிகை அகலியை காலினில் துளி பற்றளித்த ராமா மிதிலை சுவரம் சபை சேர்ந்த ஸ்ரீ ராமா முறித்தே வில்ல ஜெய கொண்டே ஸ்ரீ ராமா ஜானகி பற்றினை மறந்தாய் ராமா பரசுராமன் பலம் பரிந்த ஸ்ரீராமா அயோத்தி அடைந்த சுந்தர ராமா பண்டை பகையை கூனி தூண்டிட ராமா கைகேயி காட்டிற்கு போகவே ராமா தந்தையின் வாக்கை காத்திட்ட ராமா சென்றாய் லட்சுமணன் சீதா ராமா குகனை தழுவிய நட்புற ராமா ரிஷிகள் ஆசிரமம் உணர்ந்த ஓ ராமா தசரன் மாலாய் பதனன் சித்திரகூட்டம் அடைந்தனர் ராமா சுந்தர பாதுகை தந்த ஸ்ரீ ராமா முனிவர்கள் பலர் முன் தோன்றின ராமா துஷ்ட ராவணனை கொண்டனை ராமா அகத்தியர் தமிழ் முனி ஆண்ட ராம நல் ராமா பஞ்சவழி தாவம் புரிந்தனை ராமா சூர்பனகை பங்கன் அடைந்தன ராமா கரதுசனை அழித்த ஸ்ரீ ராமா ராவணை துறவி சீதையை அன்று மாயமாய் அகற்றிய அடைந்தனாய் ராமா தீண்டா சபரி கை விழுந்திட்ட ராமா கபதனை கண்டதை செய்த சுந்தர ராமா அனும சுக்கிரருக்கு அன்பனே ராமா அகந்தை வாலியை கொண்ட ஸ்ரீ ராமா தம்பிக்கே பட்டம் சூட்டிய ராமா வானரவ சூரன் ஹனுமனை இலங்கையை தூதனாய் செல்ல அனுப்பிய ராமா கனையாளி அடையாளம் தந்த ஓ ராமா அங்கதன் சாம்பவார் தேடினார் ராமா ஜராத முன் சம்பாதி சொன்னார் ராமா கன்னியாகுமரியின் மலைமேல் சுந்தர ஹனுமானார் நின்றார் ராமா வானவ வீரன் வாரியை தாண்டினாய் ராமா லங்கினை கிழித்து லங்கைக்குள் நாமத்தில் மகிமையால் நுழைந்தாய் ராமா அசோகவனத்தில் கண்டன ராமா அணிகலம் கழித்தே காட்டினார் ராமா ராவண அசுரனை ருசித்தே ராமா லங்கையை தசரத திரும்பினாய் ராமா கண்டேன் சீதை என்றனர் ராமா. சுந்தர மணி முடி தந்தனர் ராமா. வானர சைனர் திரண்டது ராமா. வாரிய கரையினில் சிந்தித்த ராமா. பங்கம் கலகலம் செய்த ராமா. விபீஷணனை சரணம் அடைந்தனர் ராமா. ஆழிக்கடலை கட்டினை ராமா. அசுரன் கோட்டையை தகர்த்தே ராமா. சந்திரன் மேல் போர் தொடுத்தாய் ராமா. அனுமன் சஞ்சீவை தந்தனர் ராமா. கும்பகர்ணன் தலையை வெட்டினை ராமா. இந்திராஜிதனை மடித்தினை ராமா. அகி மகி ராவணர் அழைத்த பின் ராமா. விடுதனின் ராம பாணத்தை ராமா. அமிர்த கலசம் போதித்தாய் ராமா. இதயத்தில் முக்தி தந்தாய் ராமா. கண்டே சீதையை அணிந்தாய் ராமா. விபீஷணனுக்கு பட்டம் கட்டினாய் ராமா. சுந்தர விமானத்தில் திரும்பினாய் ராமா. பரதன் உயிரை காத்த ஓ ராமா. அயோத்தியை புகுந்து குடிகளை ராமா. பட்டாபிஷேகம் செய்து கொண்டாய் ராமா. பாரை பதம் செய்து ஆண்டனாய் ராமா. மாயை பழிக்க இணங்கிய ராமா. கர்ப்பிணி சீதையை அகற்றினாய் ராமா. காணில் வால்மீகி கழித்த ஓ ராமா. லவகுசர் சீதையால் உதித்தனர் ராமா. குதிரை யாகமும் நடந்ததே ராமா. கோமல ஜானகி பூமிக்குள் ராமா. மறந்த பின் வைகுண்டம் சென்றன ராமா. பட்டமும் விடுத்து போனாய் ராமா. ஞானம் தந்தே நிற்கும் ஓ ராமா. துஷ்டர் அழித்த தோன்றிய ராமா. நல்லோர் காப்பும் அமைந்த பின் ராமா. பன்னக சயனை சென்றாய் ராமா. முனிவர்கள் கதையை முடித்தே ராமா. பணிவோர் தஞ்ச நாமமே ராமா. கதிரவ குலத்திலகமே ராமா. பயமளி மங்கள புங்கவ ராமா. நரகிரி சுரமுனி நாராயண ராமா. அற்புத மேச்சுவ கைவல்ல ராமா. ஹனுமான் இதய சுந்தர ராமா. ராம ராம ஜெய ராஜா ராம. ராஜராஜ ஜெய சீதா ராம. ராம ராம ஜெய கல்யாண ராம. ராம ராம ஜெய பட்டாபி ராம. ராம ராம ஜெய ராஜா ராம. ராம ராம ஜெய சீதா ராம. ராம ராம ஜெய கல்யாண ராம. ராம ராம ஜெய பட்டாபச ராம. ஓ ராமா. ஓம் ஜெய் ஸ்ரீ ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீ ஸ்ரீராம். அம்மா மாமன் சொல்லு. மோளம்.
மாமா. ஏமா
மோளம் போடு. ஓம் ஜெய் ஜெய் ஸ்ரீராம் சீதாராம். அயோத்தியில் ஆண்ட ராமபெருமானுக்கு ஜெய். அயோத்தி ஆண்ட ராமபெருமானுக்கு ஜெய். அயோத்தி ஆண்ட ராமனுக்கு ஜெய். அயோத்தி ஆண்ட ராமனுக்கு ஜெய். ராமா சீதா ராமாவுக்கு ஜெய். அயோத்தி உலகம்.
அயோத்தி ஆண்ட ராமனுக்கு ஜெய். அயோத்தி ஆண்ட ராமனுக்கு ஜெய். அயோத்தி ஆண்ட ராமனுக்கு ஜெய். ராம ராம ஜெய ராம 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 ஜெய ராம ராம. அயோத்தி ஆண்ட ராமனுக்கு ஜெய். அயோத்தி ஆண்ட ராமனுக்கு ஜெய் ஜெய். அயோத்தி ஆண்ட ராமனுக்கு ஜெய். ஜெய் ஜெய் சீதாராம், ஜெய் ஜெய் சீதாராம். ராம ராம ஜெய ராம் சீதாராம். அயோத்தி ராமனுக்கு, ஓம் அயோத்தி ராமனுக்கு, ஓம் அயோத்தி ஆண்ட ராமனுக்கு, அயோத்தி ஆண்ட ராமனுக்கு. ராம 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 சீதாராம, ராம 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 சீதாராம, ராம ராம சீதாராம, ராம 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 சீதாராம. அயோத்தி ஆண்ட ராமனுக்கு ஜெய். அயோத்தி ஆண்ட ராமனுக்கு ஜெய். அயோத்தி ஆண்ட ராமனுக்கு ஜெய். அயோத்தி ஆண்ட ராமனுக்கு ஜெய். சீதாராமனுக்கு ஜெய். சீதாராமனுக்கு ஜெய். அயோத்தி ஆண்ட ராமனுக்கு ஜெய். அயோத்தி ஆண்ட ராமனுக்கு ஜெய்.